Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாம் வந்து 2 மாதத்துக்கு ஒருக்கா கரண்ட் பில்லு கட்டுறோம். வாடகை வீட்டில் இருந்தாலும் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருந்தாலும் மாதம் மாதம் நம்ம யூஸ் பண்ணுற தண்ணிக்கு ஒரு மோட்ரு பில்லாகவும் ஒரு அமௌண்ட்டாக வரும். இல்லைன்னா தண்ணி பில்லுன்னு சொல்லியும் அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு அமௌண்ட்டு வரும். அந்த பில்லெல்லாம் நம்ம எப்படி குறைச்சி மணி சேவ் பண்ணுறதுங்கிற டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 1, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாடகை வீட்டில் இருக்கோமோ சொந்த வீட்டில் இருக்கிறோமோ நம்ம வந்து தண்ணி டேப்பில் தண்ணி வரலன்னொன்னே மோட்ரு ஆன் பண்ணலான்னு சொல்லிட்டு போய் மோட்ரு ஆன் பண்ணிடுவோம். மோட்ரு ஆன் பண்ணிவிட்டு வந்து நம்ம கடகடன்னு கிச்சனுக்குள்ளே வந்துடுவோம். லஞ்ச் டைம் வந்துருச்சு, பிரேக்ஃபாஸ்ட் டைம் வந்துருச்சுன்னு விறுவிறுன்னு சமையல்லாம் முடிச்சுக்கிட்டு இருப்போம். மோட்ரு போட்டதையே மறந்துடுவோம். பார்த்தா தண்ணி வழிஞ்சு போயிட்டுருக்கும். கரண்ட்டு பில்லும் வேஸ்ட்டாக போயிட்டுருக்கும், தண்ணியும் வேஸ்ட்டாக கீழே கொட்டிகிட்ருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஒரு டைமர் ஒன்று ஆன் பண்ணி வச்சுக்கணும். டைமர் ஆன் பண்ணி 20 மினிட்ஸோ ஹாஃப் அன் ஹவரோ மோட்ரு போட்டுட்டு போய் ஆஃப் பண்ணணும். நம்ம ஒரு அலாம் ஒன்று வச்சுக்கலாம் சிக்னலுக்கு. போய் அந்த மாதிரி ஆஃப் பண்ணோம்னா நம்ம இந்த 2 பில்லையும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். அதையும் மீறி வழிஞ்சிருச்சு, வழிங்கிற சத்தம் கேட்குது, யாராவது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா டக்குன்னு ஆஃப் பண்ண ஓடுறதுக்குள்ளே தண்ணி நிறைய வேஸ்ட் ஆகும். அதனால் பாத்ரூமில் போய் ஒரு டேப்பை ஓப்பன் பண்ணி ஒரு டப்பில் நிறையிற மாதிரி வச்சுட்டு நம்ம போனோன்னா அங்கே வழிகிற தண்ணி குறைஞ்சிரும், இங்கே டேப்பு நிறைஞ்சிரும், மோட்டரில் தண்ணி வழிகிறதும் குறைஞ்சிரும். நம்ம போய் மோட்டரை ஆஃப் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 2, நம்ம வந்து கிச்சன் ஒர்க்லாம் முடிச்சுட்டு டெய்லியுமே பார்த்திங்கன்னா அந்த கிச்சன் ஸ்டவ்வையும் கவுண்டர் டாப்பையும் லைட்டாக ஒரு சோப்பு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தொடச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் 1 லிட்டரோ 2 லிட்டரோ தண்ணி வச்சு நல்லா ஒரு கிளாத் வச்சு நல்லா டிப் பண்ணிவிட்டு புழிஞ்சு நல்லா அந்த ஸ்டவ்வு கவுண்டர் டாப்லாம் நல்லா தொடச்சிட்டோம்னா நம்ம தண்ணியோட செலவு வந்து கம்மியாக இருக்கும். டெய்லி கழுவணும்னு அவசியம் இல்லை. நீட்டாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம். கிச்சனும் நீட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக க்ளீனாக இருக்குது. கிளாத் வச்சு தொடச்சதே கழுவுனோன்னா நமக்கு அதில் ஒரு தண்ணி செலவு போகும். இந்த மாதிரி சிக்கனமாக நம்ம பயன்படுத்தினோம்னா கிச்சனும் ஹைஜீனிக்காக இருக்கும், நமக்கு தண்ணி செலவும் கம்மியாக வரும். டிப் நம்பர் 3 பார்த்திங்கன்னா வந்து நம்ம பாத்திரம் வந்து சேர சேர ஒரு பாத்திரம் கொஞ்சம் பாத்திரம் இருக்கையிலே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாத்திரங்களை கழுவிட்டோம்னா பெஸ்ட்டு. இல்லைன்னா ஒரு சிங்கு நிறைய பாத்திரங்கள் நிறைய கிடந்துச்சுனாக்கா அதில் வந்து நம்ம ஒரு டென்ஷனாக இருக்கும், ஐயோ இவ்வளோ பாத்திரம் இருக்கே நம்ம எப்படிடா கழுவ போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக நம்ம கழுவி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டேப்பை வந்து வேகமாக திறந்து விட்டுருவோம். அது வந்து நம்மளை அறியாமலே அது நடக்கிற தப்பு தான். திறந்து விட்டு வேகமாக கழுவணுங்கிறதுல நிறைய தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணிடுவோம். அதனால் அளவான பாத்திரங்கள் இருக்கையிலே பார்த்திங்கன்னா நமக்குள்ளேயும் ஒரு கண்ட்ரோல் இருக்கும். கொஞ்சம் தானேன்னு சொல்லி அளவாக தண்ணி திறந்து மெதுவாக நம்ம பொறுமையாக கழுவலாம்னு சொல்லி தண்ணி வந்து கம்மியாக வச்சு நம்ம பாத்திரங்களை கழுவலாம். அதையும் தாண்டி இது மாதிரி வந்து ஒரு சில்வர் பாத்திரத்துலேயோ இல்லாத ஒரு பிளாஸ்டிக் டப்புலேயோ வந்து டேப்லேருந்து நம்ம தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம கைகளால் அள்ளி ஊற்றி பாத்திரங்களை விளக்கையில் பார்த்திங்கன்னா தண்ணியோட பயன்பாடு சிக்கனமாக நம்ம புழங்க முடியும். டேப்பில் வந்து திறந்து விட்டு கழுவையில் பார்த்திங்கன்னா பாத்திரங்களை கழுவிட்டு நாம் அந்த பக்கத்தில் செல்ஃபில் வைக்கையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாத்திரத்தையும் கழுவிட்டு அங்கே வைக்கிற அந்த ஒரு 20 செகண்ட்லேயோ 30 செகண்ட்லேயோ தண்ணி வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கும். நீங்கள் அதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளே கழுவும் போதே நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நம்ம கழுவிட்டு டக்குன்னு இங்கே வைக்க போகையில் ஒரு தண்ணி இங்கே வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கும். ஆனால் நம்ம பிடிச்சி இந்த மாதிரி டப்பில் வச்சு கழுவையில் பார்த்திங்கன்னா நமக்கு தண்ணி சிக்கனமாக நம்ம புழங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நான் வந்து இந்த ஆர்ஓ வாட்ரு போட்டு இந்த வேஸ்ட்டாக வர்ற தண்ணிகள்லேயே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு இது வந்து ஒரு அன்ஹைஜீனிக்காக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணோம்னா டேப்பை வந்து கொஞ்சமாக திரவி லைட்டாக ஒரு அலசு அலசிட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா அந்த தண்ணியை வச்சு நான் பாத்ரூம் மேட் அலசுறது, பால்கனியை கழுவி விடுறது, வீடு மாப்பிங் போடுறது, இந்த மாதிரி இதுக்கெலாம் அந்த தண்ணியை வந்து நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதனால் எனக்கு மந்த்லி வந்து தண்ணி பில்லு பார்த்திங்கன்னா ஒரு மினிமம் அமௌண்ட்டு வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கரண்ட்டு எப்படியெல்லாம் சேவ் பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ பெட்ரூமில் கொஞ்சம் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்போம். அதுக்கிடையில் பார்த்திங்கன்னா இங்கே யாராவது பெல் அடிக்கிற மாதிரி இருக்கும். யாராவது வந்து பக்கத்து வீட்டில் ஏதோ ஒரு சின்ன ஒரு அழைப்பு யாராவது வந்திருப்பாங்க. நம்ம வந்து டக்குன்னு அங்கேருந்து யோசிக்காமல் வந்து அவங்களோட நம்ம வந்து பேசிகிட்டு இருப்போம், அவங்க கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணிகிட்ருப்போம். அங்கே பார்த்திங்கன்னா ஃபேனு லைட்டு எல்லாமே வந்து வேஸ்ட்டாக ஓடிட்டுருக்கும். நாம் கொஞ்சம் கான்சியஸாக இருந்தோம்னா இந்த சின்ன சின்ன தவறுகளெல்லாம் நாம் கொஞ்சம் தவிர்த்தோம்னா கரண்ட்டு பில்லும் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாத்ரூம் வந்து போகிறப்ப வந்து ஹாலில் கொஞ்சம் நேரம் இருக்கிறோன்னா லைட்டு ஃபேன் ஓடிட்டுருக்கும். சரி பாத்ரூம் தானே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு போவோம். அந்த 2 நிமிஷமும் கேப்லேயே பார்த்திங்கன்னா லைட் ஃபேன் ஓடிட்டுருக்கும். நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை டைம் பாத்ரூம் போவோம், அத்தனை டைமே 2-2 நிமிஷமாக கால்குலேட் பண்ணி பாருங்கள், அது ஒரு பில்லாக மாறி நிற்கும். நம்ம ஹஸ்பண்ட் வேலைக்கு போனதுக்கப்புறம் வீட்டோட பொறுப்புகள் எல்லாமே வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ணோம்னா நம்மளோட கரண்ட்டு பில்லு தண்ணி பில்லையும் மிச்சம் பண்ணி அதில் ஒரு பணத்தை வந்து நாம் சேவ் பண்ணலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவே நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.